السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. عَلَيْهَا مَلَائِكَةٌ غِلَاظٌ شِدَادٌ لَّا يَعْصُونَ اللَّهَ لَا يَعْصُونَ اللَّهَ مَا أَمَرَهُمْ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ صَدَقَ اللَّهُ الْعَلِيُّ الْعَظِيمُ إِلَّا قَوْلُهُمُ اللَّهُ سُبْحَانَهُ وَتَعَالَى وَرَوْنَكِ وَرِتَاهُ الْحَمْدُ لِلَّهِ சலாமும் சலவாத்தும் எங்களுடைய தூதர் முஹம்மது ரசூல் லாஹி சல்லாஹிசல்லாம் அன்னார்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் உத்தம சத்திய நபி தோழர்கள் தாபகங்கள் தபா தாபகங்கள் இமாம்கள் சாதேகங்கள் சுகதாக்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக மேலானவர்களே ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழாம் இரவில் நம் அனைவர்களும் விட்டிருக்கின்றோம் அல்லாஹ் புலா பேசக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்களை நமது வாழ்வில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் சேவானாக சங்கக்குவி அல்லாஹுவின் அல்லாஹ் சோதரர்களே அல்லாஹாக்கு சுபஹானு தாலா இந்த உலகத்துடைய முடிவுக்கு பிறகு நம்ம வாழ்க்கைக்கு பிறகு மறு உலக வாழ்க்கையை ஆகியத்துடைய வாழ்க்கை அல்லாஹாக்கு சுபஹானுஹோ தாலா வைத்திருக்கிறார் எனவே அந்த ஆகியத்துடைய வாழ்க்கை மனிதனுக்கு ஒன்று சொர்க்கமாக இருக்கும் அல்லது அதற்கு மாற்றமான இடமான நரகமாக இருக்கும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்க மிகுந்தவர்களே சொர்க்கம் என்று சொன்னால் அலமதுல்லா வெற்றி பெற்றவர்கள் அல்லாஹுக்கு முற்றிலுமாக வழிபட்டு நடந்தவர்கள் நபி அவர்களை பின்பற்றி வாழ்க்கையாக எடுத்துக் கொண்டவர்கள் அவர்கள் சொர்க்கவாதிகள் சொர்க்கம் போயிடுவாங்க ஆனால் நரகவாசிகள் என்று சொன்னால் அவர்கள் நரகத்துக்கு போறதுக்கு என்ன காரணம் சொர்க்கம் போறதுக்கு நல்லா செஞ்சாங்க சொர்க்கம் போயிட்டாங்க நரகத்துக்கு போறாங்கன்னு சொன்னால் அவர்கள் என்ன தவறுகள் செய்தார்கள் சங்கையானவர்களே சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய மனசுக்கு நல்லதாக படுது என்று சொன்னால் உண்மையிலே அது நன்மையான காரியம்தான் உன் மனசுக்கு உறுத்தலாக இருக்குதா இதா சரத்க ஹசன் அதுக்கூக் உன் மனசுக்கு உறுத்தலாக இருக்குதா உன்னுடைய மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குதா அது ஒரு கெட்ட நீ நினைச்சுக்க அப்போ நம்ம மனசுக்கு எதெல்லாம் ஏத்துக்க முடியாத செயல்களாக இருக்குதோ சங்கை மிகுந்ததோ சங்கை மிகுந்த அல்லாஹார்களே உருத்தலா ஒரு அவன் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு மனம் உருந்துகிட்டே இருக்குது மனம் மறந்துகிட்டே இருக்குது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது உறுத்தலாக இருக்குது ஏன்டா இதை செஞ்சோம் ஏன் இப்படி பண்ணோம் அந்த உருத்தல் வந்துருச்சுன்னு சொன்னாலே அந்த செயல்ல ஏதாவது ஒரு தவறுகள் இருக்கும் இதுதான் சங்கியானவர்களே ஒரு சின்ன அமலாக சின்ன செயலாக இருந்தாலும் சரிதான் பெரிய பிரம்மாண்டமான செயலாக இருந்தாலும் சரிதான் ஆனால் நரகத்துக்கு போகக்கூடிய ஏதாவது ஒரு அமல்களை செய்தோம் என்று சொன்னால் அது சின்ன அமல் பெரிய அமல் சின்ன பாவம் பெரிய பாவம் என்கிறது எல்லாம் கணக்கில் இருக்காது சங்கியானவர்களே ஆனால் நரகத்துக்கு போகக்கூடிய பாவத்தை செய்து கொண்டே இருப்பான் சங்கிக்குரிய அல்லாஹி நடிகார்களே சோதர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் நான் மேலே ஓதிய இந்த குரானுடைய உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நிருப்பைவிட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டார் ஏன் தெரியுமா அந்த நரகத்தை எரிக்க வைக்கக்கூடிய கொல்லிகள் வந்து மனிதர்களும் கற்களும் தான் இன்னைக்கு நாம நர நெருப்பை எரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி விறகு கட்டைகளை போடுறோம் கரிய போடுறோம் ஏதாவது ஒரு பொருளை பேப்பரை போடுறோம் மண்ணெண்ணையை ஊத்துறோம் நெருப்பு எரியலங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி பொருட்களை நம்ம யூஸ் பண்றோம் அவர்களே இதே அல்லாஹு சுபஹான நெருப்பை எரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹூ தாலா நம்ம எப்படி மன்னனே ஊத்தி நெருப்பை அதிகமாக எரிய வைக்கிறோமோ அந்த நெருப்பை உண்டாக்குற கருவியாக அல்லஹாக்கு சுபஹான ரெண்டே ரெண்டு தான் ஹன்னாஸ் மனுஷனையும் கற்கனையும் கொண்டுதான் அல்லாஹு நெருப்பை உண்டாக்குவான் அந்த நெருப்பை அதிகமாக எரிய செய்வான் அல்லாஹ் அல்லாஹே சௌதர்களே ஏன் அல்லாஹ் கு Subhanahu இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார் அப்ப நரகத்தை விட்டும் நாம பாதுகாத்துக்கணும் அல்லாஹ்வும் என்னي ஆவுதுபிக்க மின் ஆசாபில் கபர் வ மின் ஆசாபில் நார் ஓவர் தொழுகையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வ அவர்கள் கேட்ட দোয়া மீலார்களே தொழுகைக்கு சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னாடியே ரபி அவர்கள் கேக்குறது দোয়া தான் இது அல்லாஹ்வும் என்னي ஆவுதுபிக்க மின் ஆசாபில் கபர்

இந்த நரகத்துக்கு போறதுக்கு பல பேர் பலவிதமான அமல்களை செய்யறாங்க பலவிதமான கெட்ட செயல்களை செய்றாங்க ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரிய பெரும் பாவங்கள் அது மதுவாக இருக்கலாம் மதுவந்ததாக இருக்கலாம் அல்லது விபச்சாரமாக இருக்கலாம் அல்லது வட்டியாக இருக்கலாம் சூதாக இருக்கலாம் நமக்கு பெரும் பாவம் என்று எதெல்லாம் தெரியுதோ கொலை கொள்ளையாக இருக்கலாம் இந்த மாதிரி பெரும்பாவங்கள் நமக்கு தெரியுது மட்டும்தான் மனுஷனை கொண்டு போய் நரகத்துல சேர்க்கும் நம்ம நினைக்க கூடாது அல்லாஹ் பாதுகாக்கணும் அவர்களே இந்த அமல் கூடவா என்ன நரகத்துல சேர்த்துச்சு இந்த செயல் கூடவா நரகத்துக்கு ஒரு மனுஷனை கொண்டு போகுது அப்படிங்கிற ரீதியில் அல்லாஹ் சுபகானு தாலா சில விஷயங்களை சொல்லி காட்டுறான் அருமையானவர்களே அந்த நரகம் ரொம்ப பயங்கரமானது ரொம்ப கடினமானது ரொம்ப கொடூரமானது அல்லாஹுக்க சுபஹானு தாலா ஆயிரம் வருஷமாக அந்த நரகத்தை எரிய சொன்னான் அந்த ஆயிரம் வருஷமாக நரகம் எரிஞ்சதுக்கு பிறகு திரும்பவும் ஆயிரம் வருஷம் அல்லாஹால எரிய சொன்னான் திரும்பவும் ஆயிரம் வருஷம் அல்லாஹு மூவாயிரம் வருஷம் அல்லாஹு நரகத்தை ரபுல ஆலமின் எரிய சொன்னான் மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான கலர்கள் மாறிச்சு இப்ப இருக்கக்கூடிய நரகம் கருண் நிறத்தில் இருக்குது மூவாயிரம் வருஷம் எரிக்கப்பட்ட நரகம் வெறும் கருண் நரகத்தில் அல்லாஹு அமைச்சு வச்சிருக்கிறான் முதலாவது ஆயிரம் வருஷம் எரிஞ்சதுக்கு பிறகு சிகப்பு கலராக இருந்துச்சு இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நெருப்புகள் நம்ம பார்க்கக்கூடிய நெருப்புகள் என்ன கலருக்கு இருக்குதோ அதே கலர்ல நெருப்பு நரகத்துடைய நெருப்பு இருந்துச்சு இரண்டாவது ஆவது ஆயிரம் வருஷம் எரிக்கப்பட்டதுக்கு பிறகு அது வெள்ளை நிறமாக மாறுச்சு மூன்றாவது ஆயிரம் வருஷம் எரிக்கப்பட்டதற்கு பிறகுதான் இப்போது நரகம் வெறும் கரு நிறமாக இருக்குது சஞ்சி மிகுந்த அல்லாஹ் வேண்டியார்களே சோதரர்களே அல்லாஹு ஒரு ஆண் இந்த நரகத்துடைய ஆழத்தை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல எல்லா மனிதர்களும் சொர்க்கத்துக்கு போறவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அல்லாஹத்தால அனைவர்களுக்கும் சொர்க்கவாதியாக போகக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக மீனானவர்களே அவரவர்களுடைய நன்மைகள் கணக்கில் இடப்பட்டு யார் யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு தகுதியானவங்களும் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க யார் யாரெல்லாம் தவறு பாவங்கள் செஞ்சாங்களோ அவர்கள் நரகத்துக்கு போயிடுவாங்க அந்த நரகத்துக்கு போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல சங்கையானவர்களே யாருமே இருக்க மாட்டாங்க மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க இந்த நரகத்துடைய ஆழத்தை பத்தி அல்லாஹு யாருமே இல்ல எல்லாமே கம்ப்ளீட் முடிஞ்சு சொர்க்கத்துக்கு போறவங்க அங்க போயிட்டாங்க நரகத்துக்கு போறவங்க இங்க போயிட்டாங்க அல்லாஹுக்கு சுபஹானு நரகத்திரத்துல கேட்கிறான் குரான் சொல்லக்கூடிய வார்த்தை நரகமே நீ நிரம்பிட்டியா உன்னுடைய ஒவ்வொரு நிறைஞ்சிருச்சா சங்கியானவர்களே நீ பூர்த்தி ஆகிட்டியா நரகம் சொல்லுமாம் நரகம் சொல்லுமாம் ஹல்மிம் மசீர் யாரு இன்னும் ஏதாவது இருக்குதா என்று நரகம் கேட்கும் அவர்கள் இன்னும் ஏதாவது இருக்குதா இன்னும் ஏதாவது இருந்தால் கூடு அந்த அளவுக்கு நரகம் சொல்லுது என்று சொன்னால் மேலானவர்களே யாருமே கிடையாது எல்லா மனிதர்களும் போயிட்டாங்க அவர் அவர்களோட இடத்துக்கு போயிட்டாங்க நரகம் இன்னும் வாங்கிக்கிட்டே இருக்குது கேட்டுக்கிட்டே இருக்குது அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும் இந்த நரகத்தை விட்டுதான் செல்லலாஹே சிலமர்கள் பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹு தாலா ஒரு சிலர்களை சொல்றான் வெறும் பாவங்கள் செய்தவங்க மட்டும் தான் நரகத்துக்கு போவாங்களான்னு சொன்னால் இல்ல அல்லாஹால குர அந்த சிலர்களை சொல்லி காட்டான் சங்க அல்லாஹருடைய அரகே சோதர்களே நரகத்திலே ரொம்ப கடினமான கொடூரமான ஒரு நரகம் என்று சொன்னால் எட்டு சொர்க்கங்கள் இருக்குது ஏழு நரகங்கள் இருக்குது அந்த நரகத்திலே ரொம்ப அதிக அதிக தண்டனைகள் கொடுக்கப்படுறது கொடூரமான தண்டனைகள் கொடுக்கப்படுறதுன்னு சொன்னால் சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகம்தான் மே அப்போ சொர்க்கவாதிகள் வந்து நரகவாதிகளை பார்த்து கேட்பாங்களாம் அதுலேயும் சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இருக்கிறவங்கள பார்த்து கேட்பாங்களாம் என்னன்னா சக்கர்ல வந்து இருக்கிற அருமையானவர்களே அது யார் என்று சொன்னா உண்மையிலேயே என் குடும்பத்தில் யாராவதாக இருப்பாங்க அல்லது என் கூட படிச்ச ஒரு நண்பனாக இருப்பான் அல்லது என்னுடைய உடன்பிறப்பு யாராவது இருப்பாங்க அல்லது என் கூட பிரயாணித்தவனாக இருப்பான் என் கூட ட்ராவல் பண்ணவனாக இருப்பான் மனைவிய மக்கள் யாராக இருக்கிறோம் அதெல்லாம் பாதுகாக்க வேண்டும் அவங்கள பத்தி கேட்பாங்களாம் சொர்க்கத்தில் இருந்துகிட்டு அவர்கள் கேட்பார்கள் என்னடா சக்கர்ல இருக்கிற சக்கர்ல போற அளவுக்கு என்ன பாவம் செஞ்ச சக்கருங்கிறது கடினமான பாவம் கடினமான தண்டனைகள் இருக்கக்கூடிய நரகம் இந்த நரகத்துக்கு வர்ற அளவுக்கு நீ என்ன பாவம் செஞ்ச என் கூட தானே இருந்த நானும் உன் கூட தானே இருந்தேன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எல்லா விஷயத்திலையும் சுத்திக்கிட்டு இருந்தேன் உலகத்துல நீ மட்டும் ஏன் சக்கர்ல வந்து இருக்கிற சங்கானவர்களே அந்த நண்பர் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இவர் சொல்வாராம் மாசும் காலு அந்த நண்பர் சொல்லக்கூடிய முதலாவது வார்த்தை லம் நகல் செல்லேன் நீ தொழுத நான் தொழலேடா லம்னக்கும் மினல் முசல்லீன் நீ போன நானும் உன் கூட சேர்ந்து வந்து பள்ளிவாசலுக்கு போறேன்னு சொல்லிதான் வந்தேன் ஆனா நீ பள்ளிக்குள்ள போயிட்ட நான் போனை எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டேன் அதோட என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான் எனக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு கடைசி வரைக்கும் நான் ஒரு தொழுகையை கூட சரியான முறையில தொழல அப்படி இருந்தும் சில தொழுகைகளை நான் தொழுதேன் ஏதோ சில தொழுகைகளை தொழுதேன் ஜிமா தொழுதி அல்லது அல்லது பெருநாளுடைய தொழுகைகளை தொழுந்திருப்பேன் அதையும் அரை குறையாக நான் செஞ்சிருப்பேன் ஆனால் முற்றை மொத்தத்துல நான் சரியாக தொழல்ல லம் நக்கு மினல் சொல்லேன் முதலாவது நரகவாதிகள் சொல்லக்கூடிய காரணமே சங்கியானவர்களை தொழாதது தான் அதுக்கு பிறகு கேட்பார்கள் சங்கியானவர்களே அதுக்கு பிறகு அவர்கள் சொல்வார்கள் வளர்ந்த ஐம்பது மிஸ்கியன் எத்தனையோ ஏலப்பட்டவர்கள் எங்க வீட்டுக்கு வந்தாங்கடா எத்தனையோ மக்கள் மிஸ்கின்கள் வந்தாங்க எத்தனையோ ஃபக்கீரர்கள் வந்தாங்க அவர்களுக்கு உணவு வேணும்னு கேட்டாங்க ஒரு வாய் சாப்பாடு நான் அவர்களுக்கு கொடுக்கல சங்கியான் அல்லாஹனுடைய சௌதர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்க இன்னைக்கு நாம என்னென்னமோ யார் யாருக்கோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் காவிரியர்களுக்கு கொடுக்குறோம் தேவையில்லாதவர்களுக்கு கொடுக்குறோம் வீண்விரியமாக கூட செலவு பண்றோம் சங்கியான அல்லாஹனுடைய சௌதரிகளே ஆனால் உணவு என்று நம்மள்கிட்ட யாரு பசித்த நிலைமை கேட்டு வர்றாங்களோ அவர்களை நாங்க மறந்துட்டோம் மற்ற எல்லாத்துக்கும் ஆயிரம் கணக்குல கொடுக்குறோம் நூறு ரூபாய் கொடுக்குறோம் லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் யாருக்கு தேவையோ அவர்களை மறந்துட்டோம் லம் நக்கு மினல் முசல்னேன் வலம் நக்கு நுதுஇமுல் மிஸ்கீன் மிஸ்கீன்களுக்கு நான் சரியான முறையில் சாப்பாடு கொடுக்கல அவர்களுடைய பத்துஆ என்ன சக்கரில் கொண்டு வந்து சேர்த்துச்சு இரண்டாவது காரணம் சொல்லுவார்கள் மேலா நல்லாக நல்லார்களே சோதர்களே மூன்றாவதாக சொல்லுவார்கள் உலகத்துல யாரெல்லாம் கெட்ட விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ கெட்ட செயல்கள் செஞ்சுகிட்டு இருந்தாங்களோ அவங்க கூட சேர்ந்து நானும் அதே செயலை செய்ய ஆரம்பிச்சுட்டேன்டா யாரெல்லாம் என்ன செயல்களை செய்ய செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களோ உங்க கூட சேர்ந்து தான் இருந்தேன் உங்க கூட நல்ல விஷயத்துக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன் ஆனா நீ நன்மை செய்ய போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நான் கலந்துக்கிட்டு வேற போயிடுவேன் போய் யாரெல்லாம் கெட்ட செயல்கள் செஞ்சாங்களோ அது எனக்கு பாக்குறதுக்கு பூரிப்பாக இருந்துச்சு அந்த செயல் எனக்கு பாக்குறதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அது எனக்கு நிறைய பெனிஃபிட் எடுத்து கொடுத்துச்சு நிறைய லாபத்தை உலகத்துல எடுத்து கொடுத்துச்சு அதுக்காக வேண்டிய அவன் கூட நான் போய் நான் போயிருந்தேன் எனவே அவன் செஞ்ச எல்லா பாவமான செயல்களையும் நான் செஞ்சேன் அப்ப எனக்கு அது பாவம் என்று தெரியலடா ஆனால் இன்னைக்கு அதே எனக்கு பெரும் பாவமாக

அப்படியான இதெல்லாம் கிடையாது நாங்க உலகத்துல வாழ்றோமா செத்து போயிட்டோமா அதோடு முடிஞ்சிச்சு அதுக்கு பிறகு மறு உலகமோ ஆக்சிஜனத்தோ சொர்க்கமோ நரகமோ அதெல்லாம் கிடையாது நான் மறுத்ததே ஒரு ஒ நான் மறுத்ததே ஒளிய அடுத்தவர்களுக்கும் அதை பொய்ப்படுத்தினேன் அப்படியான கிடையாதுன்னு சொல்லிட்டேன் நான் நம்பல அதோடைய நான் இருந்திருக்கலாம் அடுத்தவர்களுக்கும் சொன்னேன் அவன் நம்புறதே அவனை நான் கெடுத்துட்டேன் நான் நான் மவுத்து வரைக்கும் என்னுடைய லைஃப் ஸ்டைல் இப்படிதான் போச்சு அல் நான் மௌத்த வரைக்கும் இப்படியே வாழ்ந்துட்டேன் அதனால தான் இன்னைக்கு நான் சக்கரில் இருக்கிறேன் அல்லாஹார்களே சௌதர்களே தாய்மார்களே கொஞ்சம் சிந்திக்கணும் நாம விளங்க கூடாது பெரும் பாவங்கள் வட்டி எடுத்தவன் தான் நரகத்துக்கு போவான் விபச்சாரம் தான் நரகத்துக்கு போவான் சாராய குடிச்சவன் தான் நரகத்துக்கு போவான் திருட வந்தா நரகத்துக்கு போவான் கொள்ளை அடிச்சவன் தான் நரகத்துக்கு போவான் இந்த மாதிரி பாவம் செய்தவர்களும் நரகத்துக்கு தான் போவாங்க சங்கியானவர்களே அல்லாஹ் குரான் சொன்னார் சூரத்தில் மிரானவர்களே நரகவாதிகளை பார் நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து அவர்களுடைய வேதனை தாங்க முடியாம கஷ்டம் தாங்க முடியாம அந்த கொடூரமான தண்டனைகள் தாங்க முடியாம அந்த நரகவாதிகள் சொர்க்கவாதிகள் என்று பார்த்து கேட்பாங்கலாம் ஒன் ஆஃப் அஸ்ஹாபுன்னா அஸ்ஹாபர் ஜன்னா அந்த நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து கேட்பாங்களாம் அண்ட் அஃபியந்தோ அலையினாம் மினல்மா அண்ட் அஃபியந்தோ அலையினாம் மினல்மா எங்களுக்கு ஏதாவது தண்ணி கொடுங்க ரொம்ப தாகமா இருக்குது ரொம்ப தாகமா இருக்குது ரொம்ப தாகமா இருக்குது தண்ணி கொடுங்களே ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்களே அவன் அரச காக்குமுல்லா எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்களே ரொம்ப பசிக்குது தாகமாக இருக்குது மேலாளர்களே நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து கெஞ்சு கதறி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க சத்தியமாக சங்கியானவர்களே அந்த நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய பொறுப்பில் இருந்தவர்கள் கூட இருக்கலாம் எங்களை உருவாக்கினவர்கள் கூட இருக்கலாம் எங்களுடைய நண்பர்கள் கூட இருக்கலாம் அவர்கள் அந்த நேரத்துல சொல்லி காட்டுவார்கள் உலகத்துல நான் வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல உனக்கு தானே எல்லாத்தையும் நான் கொடுத்தேன் கொஞ்சோண்டு தண்ணி கொடுற முடியல முடியல தண்டனை தாங்க முடியல வேதனை தாங்க முடியல வழி தாங்க முடியல நரகத்தினுடைய வேதனைகளை அனுபவித்துக் கொண்டே கேட்பார்கள் சங்கக்குரிய அல்லாஹார்களே சோதனர்களே அல்லாஹு எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லி காட்டான்னு சொன்னால் கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்க கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுங்க கேட்பார்கள் சொல்வர்கள் மறுத்தவங்களுக்கு உங்களுக்கு அல்லாஹ் கிட்டான் என்று சொல்வார்கள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காது சங்கியானவர்களே கொஞ்சோண்டு சாப்பாடு கூட கிடைக்காது அந்த பசியில அந்த தாகத்திலேயே சங்கியானவர்களே அல்லாஹக்கான நரகத்திலே வேதனையை கொடுத்து கொண்டிருப்பான் காரணம் அவர்கள் செய்த சில தவறுகள் அவர்கள் செய்த பாவங்கள் அவர்கள் பாவம் என்று விளங்காம சிலவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க தவறு என்று தெரியாம அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் ஆனால் அல்லாஹு ஆறாவது ஒரு அறிவுறுப்பு ஆர்வம் கொடுத்திருக்கிறான் எது நல்லது எது கெட்டது என்று தெரியறதுக்காக நபி அவர்கள் ஷார்ட்டா சொல்லிட்டாங்க நல்லது என்று படுதா அலமது இல்ல அதுதான் நல்ல விஷயம் மார்க்கம் எது வேண்டாம் என்று சொல்லுதோ அது கெட்டது கெட்டதுதான் மார்க்கத்துல சின்ன தவறு பெரிய தவறு என அவர்களே நாமளா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் தவறு என்று சொன்னால் தவறு தான் பாவம் என்று சொன்னால் பாவம் தான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எனவே சங்கான் நரகவாதிகள் யார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்றதுக்கு இருக்குது சங்கியான் அல்லாஹாசு ஆனவத்தாலா குற ஆண்டு சொல்லக்கூடிய இந்த நரகவாதிகளை நம்ம வேண்டிய இந்த செய்திகளை ஞாபகப்படுத்தினோம் எனவே சங்கியான் எங்களுடைய ஒவ்வொரு துருகைகளும் அல்லாஹ் நரகத்தை விட்டும் நாம பாதுகாப்பு தேட வேண்டும் சங்கியானவர்களை அல்லாஹு ஆனவத்தாலா விடுக்கிற நாம கேட்கக்கூடிய

நரகத்தை நாம எப்போதும் அடிக்கடி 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 எத்தனை வேண்டும் தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது எல்லாருக்கும் இந்த தெரியும் எனவே இந்த துவாவை நாம அடிக்கடி அல்லாஹூடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்போம் அல்லாஹு ஹானுத்தலா நம் அனைவர்களின் நரகவாதிகளை விட்டும் பாதுகாப்பானாக அனைவர்களுக்கும் அல்லாஹுலா உயர்வான ஜன்னத்தில் بالعالمين السلام عليكم ورحمه الله وبركاته